Praise Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 பொங்கி பொங்கி எழ வேண்டும்
ஜீவ
தண்ணீரே, ஊறி ஊறி பெருகிடணும் ஊற்று தண்ணீரே. பொங்கி பொங்கி எழ வேண்டும் ஜீவ தண்ணீரே, ஊறி ஊறி பெருகிடணும் ஊற்று தண்ணீரே.
ஜீவன்
தரும் நதியே தேவாவியே, ஜீவன் தரும் நதியே தேவாவியே.
பொங்கி
பொங்கி எழ வேண்டும் ஜீவ தண்ணீரே, ஊறி ஊறி பெருகிடணும் ஊற்று தண்ணீரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவே, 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 பரிசுத்த, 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 பரிசுத்த. வல்லமையின் ஆவியானவர் வல்லமையாய் இறங்கி வாரும் அப்பா. வல்லமை பெற்ற பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் மாற்றி போடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவே, இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். என் தேவனே துதிக்கிறேன், ஆண்டவரே துதிக்கிறேன், இயேசுவே துதிக்கிறோம், பரிசுத்தரே துதிக்கிறேன், எங்கள் பரிகாரியே துதிக்கிறேன், எங்களை படைத்தவரே எங்களை துதிக்கிறேன்.
இயேசுவே, எங்களை அன்போடு நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, அருமையான தகப்பனே, மிகவும் பரிசுத்தமான மனமகிழ்ச்சியான இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆம் சுவாமி, உமது சமூகம் எத்துணை இனிமையானது என்று சொல்லி இந்த கால வேளையிலே நாங்கள் அனுபவித்து உம் திருமுகத்தை நோக்கி இருக்கிறோம் ஐயா. உம் வசனங்களுக்காக காத்திருக்கிற இதயங்கள் ஒவ்வொன்றையும் இந்த நேரத்திலே நீர் நிறைவாய் நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஆவியானவரே, நீர் ஆளுகை செய்யும் கர்த்தாவே. ஒரு ஒரு நிமிடத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். கூடியிருக்கிற ஒவ்வொரு நபரையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இதயத்தை பண்படுத்தும். கேட்கிற இறை வார்த்தை நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட வார்த்தைகளாக மாறி நூற்றுக்கு நூறு மடங்கு பலன் கொடுக்கட்டும். இயேசுவே சுவாமி, சர்வ வல்லமை உள்ளவரே, தகுதியற்ற அடிமையை, பலவீனமான அந்த அடிமையை உமது கரத்துல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். அடிமையை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். என் வாயிலிருந்து கொண்டு பேசும். சகல துதிகன மகிமை ஆராதனை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பொதுப்பணியின் தொடக்கத்திலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு திருமணம் நடந்தது. அந்த திருமணத்திற்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீடர்களும் வருகை தந்திருந்தார்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தாய் மரியாளும் அந்த திருமணத்திற்கு வந்திருந்தார்கள். அந்த திருமண வைபவத்திலே திடீரென்று திராட்சை ரசத்துக்கு பற்றாக்குறை ஏற்பட்டது. திடீரென்று அந்த திருமண பந்தியிலே திராட்சை ரசம் குறைவுபட்டது. பிறகு என்ன நடந்தது என்று சொல்லி இப்பொழுது வாசிக்க கேட்போம். யோவான் நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்து முதல் எட்டு வசனங்கள்.
இயேசுவின் தாய் பணியாளரிடம், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றார். யூதரின் தூய்மை சடங்குகளுக்கு தேவையான ஆறு கல் தொட்டிகள் அங்கே இருந்தன. அவை ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளும். இயேசு அவர்களிடம், இத்தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்று கூறினார். அவர்கள் அவற்றை விளிம்பு வரை நிரப்பினார்கள். பின்பு அவர், இப்போது மொண்டு பந்தி பார்வையாளரிடம் கொண்டு போங்கள் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள்.
Praise Lord.
Praise the Lord.
Praise
Praise the Lord.
அன்பார்ந்தவர்களே, அந்த திருமண வீட்டிலே திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்று சொல்லி மரியாள் தன் மகன் இயேசுவிடம் போய் அறிவிக்கிறார்கள். மகனே, இங்கு ரசம் தீர்ந்து விட்டது என்று சொன்ன பிறகு மரியாள் பணியாளர்களை பார்த்து, நீங்கள் அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லி சொல்கிறார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பணியாளர்கள் ஆறு கல் தொட்டிகள் நிறைய தண்ணீரை நிரப்பினார்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்தார். சாதாரண தண்ணீர் மிகவும் உயர்தரமான திராட்சை ரசமாக மாறியது. Praise Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய குடும்பத்திலே, நீங்கள் பணி செய்யும் இடத்திலே, நீங்கள் ஊழியம் செய்யும் இடத்திலே ஏதாவது அற்புதம் நடக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் விரும்புகிறீர்களா? உங்களுடைய வீட்டிலே சுபகாரியம் நடக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஆசிக்கின்றீர்களா? நீங்கள் கேட்கிற மன்றாட்டுக்கு உடனே பதில் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் விரும்புகிறீர்களா? அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவரை உங்கள் முழு உள்ளத்தோடு அன்பு செய்யுங்கள். கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழுங்கள். அவர் மேல் உள்ள விசுவாசத்தில் உறுதியாக நிலைத்திருங்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து வேதத்தை வாசித்து தியானியுங்கள். அதிமிக வல்லமையோடு துதித்து ஆண்டவர் பாதத்திலே காத்திருங்கள். அப்பொழுது உங்களுக்கு ஆண்டவர் சொல்வதெல்லாம் செய்வதற்குள்ள வல்லமை கிடைக்கும். Praise Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை, அதாவது இறை வார்த்தை, ஊழியர்கள் மூலமாகவும் இறைவாக்கினர் மூலமாகவும் நேரடியாக உங்களுக்கும் வரலாம். ஆண்டவருடைய இறை வார்த்தை உங்களுக்கு வந்துவிட்டது என்றால், ஆண்டவர் பேசிவிட்டார் என்று சொன்னால் நீங்கள் உடனே கீழ்ப்படியுங்கள்.
உடனே கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு பணிந்து நடக்க வேண்டும். அவர் சொல்வதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும். ஆண்டவர் உங்களிடம் பேசிவிட்டார் என்றால் ஏதோ ஒரு காரியத்தை உங்களிடம் செய்ய சொல்லி கேட்கிறார் என்றுதான் அர்த்தம். அது என்னவென்று நீங்கள் தேர்ந்து தெளிந்த உடனே அதற்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். அந்த சொல்லுக்கு பணிந்து நடக்க வேண்டும். அவர் சொல்வது எல்லாவற்றையும் நீங்கள் செய்ய வேண்டும். அப்பொழுது நிச்சயம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் ஊழியத்திலே நீங்கள் செய்கின்ற எல்லா காரியங்களிலும் அற்புதங்களும் நடக்கும், அதிசயங்களும் நடக்கும். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 தொடக்க நூல் பதினேழாம் அதிகாரத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். ஒன்று ரெண்டு வசனங்களிலே, ஆண்டவராகிய கடவுள் ஆபிரகாமுக்கு தோன்றி, நீ எனக்கு பணிந்து நடந்து மாசற்றவனாயிரு, உன்னை நான் மிகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கின்றார். அப்பொழுது ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு பணிந்து நடக்க வேண்டும் என்றால், அவர் சொல்வதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்றால் நம்மிடம் பணிவும் இருக்க வேண்டும், பரிசுத்தமும் இருக்க வேண்டும். அதற்காக தான் ஆண்டவராகிய கடவுள் ஆபிரகாமை பார்த்து, நீ எனக்கு பணிந்து நட, எனக்கு உத்தமனாய் நட, நான் சொல்வதையெல்லாம் நீ நிறைவேற்று, மாசற்றவனாய் இரு என்று சொல்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு இணங்கி ஆபிரகாம் மிகவும் பரிசுத்தவானாக மாசற்றவராக வாழ்ந்தார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கின்றோம். அதோடு கூட ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார் என்று சொல்லியும் வாசிக்கின்றோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததால், அதற்கு பணிந்து நடந்ததால், மாசற்றவராக இருந்ததால் ஆண்டவர் அவருக்கு வாக்களித்தபடியே ஆபிரகாமுக்கு நூறு வயதும் சாராளுக்கு தொண்ணூறு வயதும் இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஈசாக்கை கொடுத்தார். அந்த ஈசாக்கை மிகவே பெருகி பலுகச் செய்தார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
இந்த இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த கூட்டத்திலே அநேகருடைய வீடுகளிலே திருமணம் தடைபட்டு கிடக்கலாம். திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம். அல்லது பொருளாதார நெருக்கடி இருக்கலாம். வேலை வாய்ப்பு இல்லாமல், வருமானம் இல்லாமல் குடும்பம் ஏழ்மையில் தத்தளிக்கலாம். பொருளாதார நெருக்கடினாலே நீங்கள் மிகவும் அவதிப்பட்டு கொண்டிருக்கலாம். அடிக்கடி அடிக்கடி நோய் நொடிகள் வந்து வருமானத்திற்கு மேல் உங்களுக்கு மருத்துவ செலவு ஆய்கொண்டும் இருக்கலாம். ஏராளமான இழப்பு தவிப்புகளும் உங்களுக்கு உங்க குடும்பத்திலே ஏற்படலாம். குடும்பத்திலே சமாதானம் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே சண்டை, பிள்ளைகள் பெற்றோருக்கிடையே சண்டை, ஒரு மனப்பாடு இல்லை, அங்கே சண்டையும் சச்சரவும் அமைதி குலைச்சலும் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீர்கள் என்றால், நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கட்டளைக்கு பணிந்து நடங்கள். அவருடைய கட்டளைகளை கை கொண்டு அவருடைய கட்டளைகளை அனுசரித்து மிகவும் பரிசுத்தமான வாழ்வு வாழுங்கள். விசுவாசத்தில் வேரூன்றி நில்லுங்கள். அவர் சொல்வது எல்லாவற்றையும் செய்யுங்கள். நிச்சயம் நிச்சயமாக உங்கள் குடும்பத்திலும் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். Praise the Lord.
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 அவர் சொல்வதையெல்லாம் கேட்டு அதை அனுசரிக்கும்படி, உடனே கீழ்ப்படியும்படி நாம் மாற வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து அதிமிக வல்லமையோடு ஆண்டவரை துதியுங்கள். துதித்து போற்றி புகழ்ந்து ஆராதியுங்கள். இறை வார்த்தையை வாசியுங்கள். வாசித்து தியானித்து ஆண்டவர் பாதத்திலே காத்திருங்கள். ஆண்டவரே பேசும், இதோ உமது பிள்ளை நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லுங்கள். ஒரு நல்ல பழக்கம் தேவ பிள்ளைகளாகி நமக்கு இருக்க வேண்டியது என்னவென்று கேட்டால், அதிகாலையிலே எழுந்து ஆண்டவரை ஆராதித்து போற்றி புகழ்வதும், வசனத்தை வாசித்து தியானித்து அவர் பாதம் அமர்ந்து, அப்பா என்று நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு சொல்லித்தாரும் என்று சொல்லி ஆண்டவரிடம் கேட்டு அவருடைய வார்த்தைக்காக காத்திருப்பதுமாகும். நீங்கள் இதை செய்து பாருங்கள். பரிசுத்த உள்ளத்தோடு அதிகாலை ஆராதனையிலே ஈடுபடுங்கள். வேதத்தை வாசித்து தியானித்து இன்று நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி எனக்கு பேசுங்க ஆண்டவரே. ஒரு சிறுவன் சாமுவேலை போல தாழ்த்தி ஒப்பு கொடுத்து, அடிமை நான் கேட்கிறேன் பேசும் என்று சொல்லுங்க. ஆண்டவரே இன்று நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு காட்டுங்க, என் கையில கண் வைத்து எனக்கு ஆலோசனை சொல்லுங்க என்று சொல்லி காத்திருங்கள். நிச்சயம் நிச்சயமாக ஆண்டவர் உங்களோடு பேசுவார். அவர் பேசும்பொழுது அவர் என்ன செய்ய சொல்லுகிறாரோ அதை செய்வது எல்லாவற்றிற்கும் உங்களுக்கு வல்லமை கிடைக்கும். அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயம் நிச்சயமாக அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 வாசிக்க கேட்போம். விடுதலை பயணம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள்.
இப்போது இதோ இஸ்ரவேல் மக்களின் அழுகுரல் என்னை எட்டியுள்ளது. மேலும் எகிப்தியர் அவர்களுக்கு இழைக்கும் கொடுமையையும் கண்டுள்ளேன். எனவே இப்போதே போ, இஸ்ரவேல் இனத்தவராகிய என் மக்களை எகிப்திலிருந்து நடத்தி செல்வதற்காக நான் உன்னை பார்வோனிடம் அனுப்புகிறேன்.
Praise Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise Lord.
Praise the Lord.
அன்பார்ந்தவர்களே, இஸ்ராயேல் மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலே மிகவும் கஷ்டப்பட்டார்கள். நமக்கு தெரியும். எகிப்தியர்கள் அவர்களை கொடுமைப்படுத்தினார்கள். அதிகமான பார சுமையை அவர்கள் மீது சுமத்தி வேலை வாங்குகிற ஆளோட்டிகளால் அவருடைய வாழ்க்கையை மிகவும் கசப்புள்ளதாக மாற்றினார்கள். தாங்க முடியாத கொடுமையினாலே அவர்கள் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டார்கள். அப்பொழுது ஆண்டவர் மோசேயை அழைக்கின்றார். மோசேயை அழைத்து, எகிப்திலே என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்கள் கண்டன. வேதனையின் மிகுதியினால் அவர்கள் எழுப்புகின்ற கூக்குரலை என் செவிகள் கேட்டன. எகிப்திலே அவர்கள் அனுபவிக்கிற துன்பத்தை நான் அறிவேன், நான் உணர்கிறேன். ஆகவே வா, நீ இப்போதே வா, நான் உன்னை எகிப்துக்கு அனுப்புகிறேன். நீ போய் பார்வோன் கையிலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் என் மக்களை விடுதலை செய்து வெளியே அழைத்து கொண்டு வா என்று சொல்லி மோசேயிடம் கூறுகின்றார். அப்பொழுது மோசே என்ன செய்கிறார்? இதோ நான் போகிறேன் என்று சொன்னாரா? இல்ல. ஆண்டவரே வேண்டாம், ஆண்டவரே வேண்டாம், வேண்டாம், எனக்கு பேச்சு திறனே கிடையாது, நான் திக்குவாயன், என்னை விட்டுடுங்க, வேற யாரையாவது அனுப்புங்க ஆண்டவரே என்று சொல்லி கெஞ்சுகிறார். ஆண்டவர் மோசேயை பார்த்து, நீ பயப்படாதே, நான் உன் நாவில் இருந்து கொண்டு நீ என்ன பேச வேண்டும் என்று சொல்லி உனக்கு நான் சொல்லி தருவேன் போ என்று சொல்கின்றார். திரும்பவும் மோசே, வேண்டவே வேண்டாம் ஆண்டவரே, வேற யாரையாவது பார்த்துக்கோங்க, என்னால முடியாது, என்னை விடுங்க, ஆளை விட்டா போதும் என்று சொல்லி ஆண்டவரிடம் கெஞ்சுகின்றார். அதனால் ஆண்டவர் என்ன செய்கின்றார்? ஆரோனையும் மோசே கூட சேர்த்து அனுப்புகின்றார். இந்த ஆரோன் மோசேயோடு கூட எகிப்திலிருந்து இஸ்ராயல் மக்களை விடுதலை செய்து கொண்டு வர கடந்து போகிறார்கள். இந்த ஆரோன் மூலமாக இஸ்ராயல் மக்களுக்கு பேரிழப்பும் பெரும் துன்பமும் சிறை வழிபாடும் கூட கடந்து வந்தது. இந்த ஆரோன் தான் இஸ்ராயல் மக்களிடையே முதல் முறையாக சிலை வழிபாட்டை தொடங்கி வைத்தார். அவர் அன்று தொடங்கி வைத்த சிலை வழிபாடு இன்று கூட தொடர்ந்து நடந்து கொண்டே வருகிறது என்பதை நீங்கள் திட்டமும் தெளிவுமாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆரோன் சிலை வழிபாட்டை தொடங்கி வைத்து இஸ்ராயல் மக்களை விக்கிரகத்தை ஆராதிக்க வைத்ததால் பேரிழப்பு, பல ஆயிரம் மக்கள் அங்கே பாலை நிலத்திலே செத்து மடிகிறார்கள். இதெல்லாம் ஆரோனால் நடந்தது. எனக்கு அன்பார்ந்தவர்களே, இந்த இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களிலேயே நிறைய ஊழியக்காரர்கள் இருக்கலாம். ஆண்டவர் உங்களை ஊழியத்திற்கு அழைக்கிறார் என்றால் சாக்கு போக்கு சொல்லாதீர்கள், தயங்காதீர்கள், உங்களுடைய திறமையை பார்க்காதீர்கள். எனக்கு பேச்சு திறமை இருக்குதா, எனக்கு ஞாபக சக்தி இருக்குதா, வசனத்தை போதிக்க முடியுமா, அற்புதங்கள் அடையாளம் செய்ய முடியுமான்ட்டு உங்களையே நீங்க பார்க்காதீங்க. ஆண்டவர் உங்களை அழைக்கும் பொழுது சாக்கு போக்கு சொல்லாமல் கீழ்ப்படியுங்கள். அடுத்தபடியாக, ஆண்டவர் அபிஷேகம் செய்யாத எந்த நபரோடும் சேர்ந்து நீங்கள் ஊழியம் செய்யவே கூடாது. மோசேக்கு என்ன நடந்தது? மோசே ஆண்டவர் அபிஷேகித்து எருமுச்செடியிலே ஒரே மலையிலே அவருடைய பாவங்களை எல்லாத்தையும் சுத்திகரித்து அவரை அபிஷேகித்து அவரை விடுதலை வீரனாக அனுப்புகின்றார். ஆனால் ஆரோனுக்கு அந்த சுத்திகரிப்பும் அந்த அழைப்பும் கிடைக்கவில்லை. மோசே கெஞ்சி கேட்டுக்கொண்டதால் ஆரோன் அனுப்பப்படுகின்றார். அங்கே பேரிழப்பும் சிலை வழிபாடும் அங்கே பூந்தது. என்ன நடந்தது என்று சொல்லி நமக்கு தெரியும். அதே போல் பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்படாத ஒரு நபரோடு ஊழியம் செய்யவே செய்யாதீர்கள். உங்களுக்கும் பெரிய நஷ்டம் ஏற்படலாம், பெரிய அழிவை நீங்கள் சந்திக்க நேரிடும். ஆகவே ஆண்டவர் ஊழியத்திற்கு உங்களை அழைக்கிறார் என்று நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் உடனே உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுங்கள். உங்களுடைய இயலாமையை, உங்களுடைய தகுதியின்மையை நீங்கள் நோக்கி பார்க்காமல் ஆண்டவருடைய கரத்திலே முற்றிலுமாக உங்களை அர்ப்பணித்து அவர் உங்களை எடுத்து பயன்படுத்த விட்டு கொடுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களோடு கூடவே இருப்பார். எப்படி ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நுண் நுணுக்கமாக ஒரு ஒரு அடியெடுத்து வைத்தெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு கற்பித்து கொடுத்து கொண்டே போவார். அவர் சொல்படி நீங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தீர்கள் என்றால், அவர் சொல்வதையெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஊழிய பாதையிலே நிறைவேற்றிக் கொண்டே போவீர்கள் என்றால் உங்களுடைய ஊழியம் மிகவும் வல்லமை உள்ளதாக இருக்கும். ஏராளம் அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, ஊழியத்திற்கு போகிறதுக்கு ஆசை இருக்கிறவர்களும் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறவர்களும் இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஊழியம் உங்களுடையதல்ல, ஊழியம் ஆண்டவருடையது. அவர் அழைத்தவர், அவர் அழைத்து விட்டாரா உடனே கீழ்ப்படியுங்கள்.
அவருடைய வார்த்தைக்கு பணிந்து நடங்கள். அவர் சொல்வதை எல்லாவற்றையும் செய்யுங்கள். அப்பொழுது உங்களுடைய ஊழியம் மிகவும் ஆச்சரியமான விதத்திலே ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டு ஏராளம் ஆத்ம அறுவடை இருக்கும், ஏராளம் அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 வாசிக்க கேட்போம். யோனா இறைவாக்கு நூல் முதல் அதிகாரம் பதினொன்னு பன்னிரண்டு வசனங்கள்.
கடலில் கொந்தளிப்பு மேலும் கடுமையாகி கொண்டிருந்ததால் அவர்கள் யோனாவிடம், கடல் கொந்தளிப்பு அடங்கும்படி நாங்கள் உன்னை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் என்னை தூக்கி கடலில் எறிந்து விடுங்கள், அப்பொழுது கொந்தளிப்பு அடங்கிவிடும், நீங்கள் பிழைத்துக் கொள்வீர்கள். உங்களை தாக்கும் இந்த கடும் புயல் என்னால் தான் உண்டாயிற்று என்பது எனக்கு தெரியும் என்றார்.
Praise Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 பிரியமானவர்களே, யோனா இறைவாக்கினரை ஆண்டவர் அழைத்து, நினிவே மாநகர மக்கள் செய்கின்ற தீச்செயல் என் முன்பாக வந்து குவிந்து கொண்டிருக்கின்றன. நான் உன்னை நினிவேக்கு அனுப்புகிறேன். நீ கடந்து நினிவே மாநகருக்கு சென்று இன்னும் நாற்பது நாட்களில் நினிவே அழிக்கப்படும் என்கிற செய்தியை அவர்களுக்கு சொல் என்று சொல்லி ஆண்டவர் யோனாவுக்கு பணிக்கின்றார். ஆனால் யோனா ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நினிவே மாநகருக்கு போவதற்கு பதிலாக தர்சீசு போகிற கப்பலிலே அவர் ஏறிக்கொண்டார். கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் தன் விருப்பப்படி நடந்ததால் யோனா கடலில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் போது கடலிலே பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. யோனாவோடு கூட கப்பலிலே பிரயாணம் செய்த அத்தனை பேரும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத அந்த யோனாவின் நிமித்தம் பேரழிவை சந்தித்தார்கள். Praise Lord.
Praise the Lord.
Praise Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய சொல்படி நீங்கள் நடக்கவில்லை என்றால், ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிடுவதை அவர் கட்டளையிட்டபடியே நீங்கள் நிறைவேற்றவில்லை என்றால், உங்களுடைய சொந்த வாழ்க்கையிலே, உங்களுடைய குடும்பத்திலே, உங்களுடைய சபையிலே, நீங்கள் பணி செய்கிற இடத்திலே ஏராளம் குழப்பம், சண்டை சச்சரவுகளும் கொந்தளிப்பும் அங்கே ஏற்படும். பிரியமானவர்களே, இன்னும் நீங்கள் பிடிவாதமாக ஆண்டவருடைய கட்டளைக்கு எதிராகவே செயல்படுகிறீர்கள் என்றால் ஒரு நாள் உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய சபையும் கூட உடைந்து போகலாம் என்பதை திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். Praise Lord.
Praise the Lord.
Praise Lord.
Praise the Lord.
பிரியமான இறை ஊழியர்களே, ஆண்டவர் உங்களை ஊழியத்திற்கு அழைத்திருக்கிறார் என்றால் தெய்வ பயத்தோடும் பரிசுத்தத்தோடும் தாட்சியோடும் கீழ்ப்படிதலோடும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யுங்கள். உங்களை முற்றிலுமாக அவருக்கு ஒப்பு கொடுத்து விடுங்கள். Praise Lord.
Praise the Praise the Lord.
Praise Lord. பின்பு நடந்ததெல்லாம் தெரியும். யோனாவை தூக்கி கடலிலே எறிந்தார்கள். திமிங்கலம் அவரை விழுங்கியது. அவர் கரைக்கு வந்தார். பிறகு அவர் நினிவே மாநகருக்கு திரும்பவும் போனார். இறை வார்த்தையை அறிவித்தார். மக்கள் மனம் மாறினார்கள் என்கிற செய்தி நமக்கு தெரியும். அன்பார்ந்தவர்களே, இந்த இறைவாக்கினர் யோனா வழியாக ஆண்டவருடைய வார்த்தை நினிவே மாநகர மக்களை கடந்து வந்தபோது அந்த நகர மக்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். யோனா நமக்கு அறிவிப்பது இறை வார்த்தை தான் என்று சொல்லி அவர்கள் விசுவசித்து ஏற்றுக்கொண்டார்கள். அந்த இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு என்ன செய்ய சொன்னாரோ அவர் சொல்வதையெல்லாம் அவர்கள் செய்தார்கள். மனம் மாறினார்கள். சாக்கு உடை அணிந்து சாம்பல் பூசி உபவாசித்து பரிகாரமும் செய்தார்கள். அவர்கள் மனம் மாறியதைக் கண்ட ஆண்டவர் அவர்களை மாபெரும் அழிவிலிருந்து காப்பாற்றினார். அவர்களுக்கு புது வாழ்வை கொடுத்தார். Praise Lord.
Praise the Lord.
Praise Lord.
Praise the Lord.
அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய இரக்கத்தையும் அன்பையும் மன்னிப்பையும் அவருடைய வழி நடத்துதலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இறை வார்த்தை யார் மூலமாக கடந்து வந்தாலும் சரி பிரியமானவர்களே, ஒரு இறைவாக்கினரோ இறை ஊழியரோ அல்லது ஒரு வார்த்தையை வாசித்து உங்களுக்கு விளக்கம் கொடுக்கிறவரோ உங்க குடும்ப உறுப்பினரோ ஃப்ரெண்ட்ஸோ யார் வழியாக இறை வார்த்தை உங்களுக்கு வந்தாலும் நீங்கள் உடனே அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இது ஆண்டவருடைய வார்த்தை தான் என்று சொல்லி நீங்கள் ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் சொல்கிறபடியெல்லாம் நீங்கள் செய்தீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுக்கும் பெரிய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். கடவுளுடைய வார்த்தை வந்தவுடனே அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். மனம் மாறுங்கள். பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பாவ பரிகாரமும் செய்யுங்கள். அப்பொழுது நினிவே நகர் மக்களுக்கு கிடைத்த பாவ மன்னிப்பின் நிச்சயமும் ஒரு புது வாழ்வும் உங்களுக்கும் கிடைக்கும். ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நீங்கள் உங்களையே தாழ்த்தி ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் உங்களை மனமாற்றத்திற்கு அழைக்கும் பொழுது மனம் மாறுங்கள். பரிசுத்தமான வாழ்வு வாழுங்கள். நீங்கள் நிலை வாழ்வை நிச்சயம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 யோவான் நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் ஆறு முதல் ஏழு வசனங்கள்.
இவ்வாறு கூறிய பின் அவர் தரையில் உமிழ்ந்து உமிழ்நீரால் சேறு உண்டாக்கி அச்சேற்றை பார்வையற்றவருடைய கண்களில் பூசி, நீர் சீலோவாம் குளத்துக்கு போய் கண்களை கழுவும் என்றார். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவர் என்பது பொருள். அவரும் போய் கழுவி பார்வை பெற்று திரும்பி வந்தார்.
Praise Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறவியிலேயே குருடராயிருந்த பார்வையற்ற ஒருவருக்கு பார்வை கொடுக்கிறார். அதை எப்படி கொடுக்கிறார் என்று சொல்லி இப்பொழுது நாம் வாசிக்க கேட்டோம். அவர் தம்முடைய உமிழ்நீரை தரையிலே உமிழ்ந்து அதிலே சேறு உண்டாக்கி அந்த சேரை பார்வையற்றவருடைய கண்களிலே பூசி, நீர் போய் சீலோவாமில் உம் கண்களை கழுவும் பார்வை அடைவீர் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கின்றார். அவர் சொன்னபடியே அந்த பார்வையற்றவர் செய்கின்றார். அவர் கடந்து சென்று சீலோவாம் குளத்திலே தன் கண்களை கழுவுகின்றார், பார்வையை பெற்றுக் கொள்கின்றார்.
அன்பார்ந்தவர்களே, அவர் ஒரு பார்வையற்றவராக இருந்தாலும் ஆண்டவருடைய சொல்லுக்கு அப்படியே கீழ்ப்படுகின்றார். அவர் பார்வையை பெற்றுக்கொள்கின்றார். பழைய ஏற்பாட்டிலே உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகின்றேன். ரெண்டு அரசர்கள் ஐந்தாம் அதிகாரத்திலே சீரிய நாட்டு படை தளபதி நாமானை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த நாமான் சீரிய நாட்டிலே மிகவும் புகழ்பெற்ற ஒரு வலிமை வாய்ந்த ஒரு வீரனாகவும் படைத்தலைவனாகவும் இருந்தான். ஆனால் அவன் ஒரு தொழுநோயாளியாக இருந்தான். அந்த தொழுநோயிலிருந்து குணம் பெறும்படியாக நாமான் சீரிய நாட்டிலிருந்து இஸ்ராயல் நாட்டிலே இருந்த எலிசா இறைவாக்கினரிடம் கடந்து வருகின்றான். எலிசா இறைவாக்கினர் நாமானை பார்த்து, நீ போய் யோர்தானிலே ஏழு முறை மூழ்கி எழும், அப்பொழுது நீர் நலமடைவீர் என்று சொல்லி எலிசா இறைவாக்கினர் அவருக்கு சொல்கின்றார். நாமானும் எலிசா இறைவாக்கினருடைய சொல்லுக்கு பணிந்து யோர்தானுக்கு சென்று ஏழு முறை மூழ்கி எழுகிறார். அவர் பூரண சுகத்தை பெற்றுக்கொண்டார். அவருடைய தோலிலிருந்த தொழுநோய் முற்றிலுமாக நீங்கி ஒரு சிறு குழந்தையினுடைய உடம்பை போல் அவருடைய உடம்பு மாறியது. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 யோவான் நற்செய்தி ஐந்தாம் அதிகாரத்திலே இந்த நிகழ்ச்சியை நாம் வாசிக்கிறோம். ஐந்து எட்டு முதல் ஒன்பது வசனங்களிலே, எருசலேமிலே பெதஸ்தா குளம் என்று ஒன்று இருந்தது. அந்த குளத்தருகே ஐந்து மண்டபங்கள் இருந்தன. ஏராளமான நோயாளிகள் அங்கே படுத்திருப்பார்கள். நலமடையும்படி தண்ணீர் வானதூதரால் கலக்கப்படும் பொழுது குளத்திலே இறங்குறவர்கள் முதலே சுகமடைவார்கள். அப்படியாக அங்கே நடந்து கொண்டிருந்தது. அங்கே முப்பத்தி எட்டு ஆண்டுகள் உடல் நலமற்று இருந்த ஒருவரும் இருந்தார். அவர் சுகமடைய வழி இல்லாமல் அங்கே படுத்திருந்தார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடந்து சென்று அந்த உடல்நலமற்றவரை நோக்கி, நீர் எழுந்து உம் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார். அந்த நோயாளிக்கு இயேசு கிறிஸ்துவை தெரியாது, அவரிடம் விளங்கிய வல்லமை தெரியாது, அவர் இறைமகன் என்று தெரியாது. ஆனால் இது யாரோ எவரோ என்ன சொல்றார் என்று நிதானிக்காமல் அவர் இயேசு கிறிஸ்து சொன்ன உடனே தன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடக்க ஆரம்பிக்கின்றார். அவர் பூரண சுகத்தை பெற்றுக்கொண்டார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 அன்பார்ந்தவர்களே, பிறவியிலே குருடனாக இருந்த அந்த குருடனும் தொழுநோயாளி நாமானும் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் உடல்நலக்குறைவாய் படுத்திருந்த அந்த வியாதியஸ்தனும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டார்கள். அவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வந்த உடனே அதை கேட்டார்கள், அதற்கு கீழ்ப்படிந்தார்கள், உடனே செயலாற்றினார்கள். அற்புதத்தையும் அதிசயத்தையும் பூரண உடல் சுகத்தையும் பெற்றுக்கொண்டார்கள். Praise the Lord.
Praise the Lord.
நீங்கள் உடல் சுகத்திற்காக நீண்ட நாள் ஜெபிக்கிறீர்களா? மிக வாஞ்சியோடு ஜெபித்து காத்திருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்வதற்கெல்லாம் நீங்கள் கீழ்ப்படிய தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் ஊக்கமாக ஆண்டவரிடம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உடனடியாக உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுத்து உங்களுக்கு ஹீலிங் கொடுக்கலாம். இன்ஸ்டன்ட் ஹீலிங், உடனடியான சுகம் உங்களுக்கு கிடைக்கலாம். அல்லது இறை ஊழியர்கள், இறைவாக்கினர்கள் இறை வார்த்தையை விடுத்து உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அவருடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் உங்களுக்கு இறை வார்த்தை மூலமும் பரிசுத்தவான் அபிஷேகத்தின் மூலமும் இறை வல்லமை மூலமும் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கலாம். அல்லது மருத்துவர்கள் மூலம் மருந்து கொடுத்தும் உங்களுக்கு உடல் நலத்தை கொடுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் சுகம் அளிப்பவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நீங்கள் ஜெபிக்க வேண்டியவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி நீங்கள் விசுவாசத்தோடும் தாட்சியோடும் பரிசுத்த உள்ளத்தோடும் உடல் நலத்திற்காக ஜெபிக்கிறீர்கள் என்றால் நிச்சயம் நிச்சயமாக ஆண்டவர் சொல்வதையெல்லாம் கேட்க நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயம் நிச்சயமாக நீங்கள் பூரண சுகத்தையும் உடல் நலத்தையும் பலத்தையும் நிலை வாழ்வையும் பெற்றுக்கொள்வீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the
Praise the Lord.
Praise the Lord.
யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம்.
ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறுதி இரவுணவின் பொழுது அவர் தலைவர், ஆண்டவர், போதகர், கடவுளுடைய மகன் அப்படி இருந்தும் சீடர்களுடைய காலடிகளை அவர் கழுவுகின்றார். கழுவிய பிறகு நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவுங்கள் என்று சொல்லி பணிக்கிறார், கட்டளையிடுகின்றார். இது கட்டளை பிரியமானவர்களே, அன்பார்ந்தவர்களே, நம் பாவக்கரைகள் நீங்க, நம் பாவங்கள் முற்றிலுமாக கழுவி தூய்மையாக்கப்பட பாவக்கட்டுகளிலிருந்தும் சாபக்கட்டுகளிலிருந்தும் நோயின் கட்டுகளிலிருந்தும் பேயின் கட்டுகளிலிருந்தும் மரண கட்டுகளிலிருந்தும் நாம் பூரணமாக விடுதலை பெற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் பரிசுத்த ரத்தத்தை சிந்தி நம்மை கழுவி இருக்கின்றார். அந்த நல்ல ஆண்டவர் கடவுளாக இருந்தும் இறைமகனாக இருந்தும் தன்னையே தாழ்த்தி நம் காலடிகளை கழுவினார் என்றால் நாமும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ வேண்டும். எல்லாரும், அவர் நல்லவர்களோ கெட்டவர்களோ, அவர்கள் எல்லாருடைய காலடிகளையும் கழுவ நாம் தயாராக இருக்க வேண்டும். சிறப்பாக நமக்கு தீமை செய்தவர்கள், நம்மை வெறுப்பவர்கள், நம்மீது வீண்பழி சுமத்துகிறவர்கள், நம் பெயரை கெடுத்தவர்கள், நமது உடைமைகளையும் உரிமைகளையும் சூறையாடி கொண்டு நம்மை பரிதாபத்திலே விட்டவர்கள், அத்தனை பேரையும் நீங்கள் முழு மனதோடு மன்னித்து அவர்களுக்காக நீங்கள் செபிக்க வேண்டும். அவர்களுடைய பாவம் கழுவப்பட கண்ணீரோடு கதறி அழுது ஆண்டவரிடம் அவர்களுடைய பாவ மன்னிப்புக்காக நீங்கள் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள் பிரியமானவர்களே. அப்படி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அவர்கள் உங்கள் எதிரியாக இருந்தாலும், உங்களுக்கு தீங்கிழைத்தவர்களாக இருந்தாலும், எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் ஆண்டவர் உங்களுடைய கண்ணீர் நிறைந்த உருக்கமான ஜெபத்தை கேட்டு அவருடைய பாவங்களை மன்னிப்பார், அவர்களையும் கழுவி தூய்மையாக்குவார், அவர்களும் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்வார்கள். Praise Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 பிரியமானவர்களே, நான் பெரியவன், படித்தவன், அதிகாரத்தில் இருப்பவன், பணக்காரன், எனக்கு நிறைய ஆள்பலம் படைபலமும் உண்டு, எனக்கு நிகர் நானே, என்னை யாரும் எதிர்த்து நிற்க முடியாது என்று சொல்லி செருக்குடன் வாழாமல் பணிவோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, நான் ஒன்றுமில்லை, என்னிடம் உள்ளதும் ஒன்றுமே இல்லை, எல்லாம் நீர் தந்த தானம் என்று சொல்லி உங்களையே தாழ்த்தி ஆண்டவரிடம் உங்களை ஒப்பு கொடுங்கள். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்துவார். வாழ்நாளெல்லாம் ஆண்டவருக்கு பணிந்து நடங்கள். அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 வாருங்கள் ஜெபிப்போம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவே, சர்வ வல்லவரே, படைத்தவரே, பாதுகாத்து வழி நடத்துபவரே, எங்கள் பாவங்களை ஒவ்வொரு நாளும் கழுவி தூய்மையாக்குகிறவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நீர் ஒவ்வொரு நாளும் எங்களோடு பேசுகிறீர் ஆண்டவரே. உம் இனிய குரலை கேட்கும்படியாக அதிகாலையில் எங்களை ஒப்பு கொடுத்து வசனத்தை வாசித்து காத்திருக்கவும், நீர் எங்களிடம் என்ன செய்ய சொல்லி கேட்கிறீரோ அதை செய்யும்படியான தாட்சியுள்ள இதயத்தையும் கீழ்ப்படிதலையும் எங்களுக்கு கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் சொல்வதையெல்லாம் செய்து எங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாங்கள் காண எங்களுக்கு உதவி செய்யும். பிறரையும் உம்மை நோக்கி நாங்கள் வழிநடத்த, உம் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க கற்றுக் கொடுக்க, உமது கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொள்ள அநேக மக்களை உம் பாதம் கொண்டு வரும் கிருபையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்று எங்கள் அன்பு நேசரும் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஆமென்.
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 என்னப்பா செய்யணும் நான்?
சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன்.
என்னப்பா
என்னப்பா செய்யணும்னா
சொல்லுங்கப்பா
செஞ்சிடுறேன்.
ஏசப்பா,
ஏசப்பா, என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன்.
என்னப்பா சொல்லுங்கப்பா Praise Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 Hallelujah.